ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னா பெரம்பலூரில் இருக்க சிறுவாச்சூர் அங்கே இருக்க தனலட்சுமி சீனிவாசன் ஹாஸ்பிட்டலை தான் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அங்கே வந்து என்னோடய delivery எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுங்கன்னா, எனக்கு வந்து ரெண்டாவது பாப்பா அங்கே தான் delivery ஆனால் ரொம்பவே சூப்பராக நீட்டாக பார்த்தாங்க. அது மாதிரி வந்து எல்லாமே எனக்கு ஸ்கேன்லேருந்து டெலிவரியிலேருந்து எல்லா சார்ஜஸுமே ஃப்ரீயாக தான் பார்த்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நம்ம பயப்படுற மாதிரி எதுவுமே இல்லை. அங்கே வந்து நமக்கு டெலிவரியெல்லாம் பார்த்து குழந்தையெல்லாம் அவங்களே க்ளீன் பண்ணி எங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அட்டெண்டரை கூட யாரையும் கூப்பிடலை. இந்த மாதிரி அட்டெண்டர் இல்லாதவங்க, அம்மா மாமியார் அந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு அந்த ஹாஸ்பிட்டல் கொஞ்சம் இந்த ஊருங்க பெரம்பலூர் சிறுவாச்சூர் பக்கத்தில் இருக்கவங்க போனீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் என் பெண் பொன் குழந்தை எனக்கு பிறந்ததுனால, பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ எந்த குழந்தையா இருந்தாலும் அங்கே பிறக்கிற ரெண்டு குழந்தைங்களுக்கு நமக்கு வந்து கோல்டு காயின் தங்க நாணயம் வந்து ஒரு கிராமில் வந்து கொடுக்குறாங்க. எனக்குமே அது கொடுத்தாங்க. எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. என் ஃபஸ்ட்டு பாப்பா ஜிஹெச்சில் பிறந்தாங்க. என் ரெண்டாவது பொண்ணு வந்து இங்கே தனலட்சுமி சீனிவாசன் ஹாஸ்பிட்டலில் வந்து பிறந்தாங்க. ரொம்பவே இருந்துச்சு. எனக்கு வந்து அம்மா கிடையாது, இன்னொன்று வந்து மாமியார் கிடையாது. எனக்கு வந்து delivery வந்து நல்லாவே அவங்க பார்த்துருந்தாங்க. யா யாரையும் எந்த ஹெல்ப்புக்கும் அவங்க கூப்பிடலை. எல்லாமே டாக்டரும் நர்ஸுமே சேர்ந்து பார்த்துக்கிட்டாங்க. அதனால் எனக்கு ரொம்பவே அந்த ஹாஸ்பிட்டல் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எங்கள்கிட்ட ஒரு ரூபா கூட காசு வாங்கலை, எல்லாமே ஃப்ரீ தான். எல்லா ஸ்கேனுமே நான் டெலிவரியாகி அஞ்சு நாள் இருந்தேன், ஃப்ரீ தான் எல்லாமே. Thank you friends.